அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு டைட்டிலை பார்த்து டவுட்டாக இருக்கும், ஏன் வந்து நம்ம வந்து preliminary படிக்கக்கூடாது, ஏன் நம்ம வந்து மெயினுக்கு படிக்கணும்? ஃபஸ்ட்டு வந்து preliminary தானே வருது, அதுக்கு படித்தா என்ன தப்பு? preliminary pass ஆகிட்டு தானே மெயினுக்கு வந்து மெயின் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஃபஸ்ட் வந்து ப்ரிலிமினரிக்கு தானே படிக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்கள் கேள்வியாக இருந்தால் அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க டாபிக் உள்ள போகலாம். ஏன் ப்ரிலிமினரிக்கு படிக்கக்கூடாது மெயின்ஸுக்கு படிக்கணுங்கிறதுக்கு வந்து ஆறு ரீசன் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை பாருங்கள். ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்தீங்கன்னா preliminary எக்ஸாமை எப்படியும் ஒரு பத்து லட்சம் பேராவது எழுதுவாங்க. ஏன்னா இப்போலாம் வந்து எல்லாருமே வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. அதனால ஒரு பத்து லட்சம் பேராவது எழுதுவாங்க. மெயின் எக்ஸாமை வந்து பத்து லட்சத்துலேருந்து ஃபில்டர் பண்ணி ஒரு பத்தாயிரம் பேர் இல்லை ஒரு ஆயிரம் பேர் எழுதுவாங்கன்னு வைங்க. இன்டர்வியூ வந்து நூறு பேர் தான் எழுதுவாங்க. இப்போ ஒரு லட்சத்துலேருந்து பத்தாயிரத்துக்குள்ளே வர்றது வந்து ஈஸி. ஆனால் பத்தாயிரத்துலேருந்து நூறு பேர்த்துக்குள்ளே இல்லை அந்த நம்பர் ஆஃப் போஸ்டிங்குள்ளே வர்றதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து மெயின்ஸுக்கு வந்து நம்ம வந்து படிச்சு தான் ஆகணும். அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் தந்து தான் ஆகணும். இல்லை மற்றவங்க மாதிரி ஃப்ரீயாக ஜாலியாக எக்ஸாம் எழுதுகிற ஆளாக இருந்தால் நீங்கள் வந்து மெயின்ஸ் படிக்காமல் ப்ரிலிமினரியே வந்து படிச்சுட்டு போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு இம்பார்ட்டன்ட் தரலாம். போஸ்டிங் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மெயின்ஸ் தான் வந்து படித்தாகணும். மெயின்ஸுக்கு வந்து அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் தந்து தான் ஆகணும். இன்டர்வியூங்கிறது பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பேஸ்டு இருக்கும். ஸோ அதை பற்றி வந்து அந்தளவுக்கு வந்து ஒரி பண்ணிக்க வந்து தேவையில்லை. preliminary exam வந்து ஒரு கேட்வே மாதிரி தான். ஸோ இதுதான் என்னோடய ரெண்டாவது ரீசன். மெயின்ஸுக்கும் ப்ரிலிமினரிக்கும் இடையில இருக்க கேப் வந்து ரொம்ப கம்மி. ஸோ போர்ஷனை கவர் பண்ணுறதுக்கு, சிலபஸை கவர் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து டைம் பத்தாது. ப்ரிலிமினரிங்கிறது ஒரு கேட்வே மாதிரி தான். அதை வந்து மார்க்கை வந்து கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. மெயின்ஸ் தான் வந்து உங்கள் ரிசல்ட்டோட இதாகும். ஸோ போஸ்டிங் வாங்கணுன்னா நீங்கள் நிறையா படித்தாகணும், நிறையா ரேங்க் வாங்கி ஆகணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து மெயினுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ மெயினுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், ப்ரிலிமினரிக்கு வந்து பண்ணாதீங்க. மூணாவது ரீசன் பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ். இப்போ வந்து குரூப் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பேப்பர்ஸ் இருக்குது. குரூப் டூக்கு பார்த்தீங்கன்னா மெயினில் வந்து ரெண்டு பேப்பர்ஸ் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து எழுதி ஆகணும். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ப்ரிலிமினரியில் இருக்கிற டாபிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின்ஸில் வந்து பிச்சு பிடுங்கி போட்டதாக தான் வந்து இருக்கும்.
ஸோ நீங்கள் வந்து மெயின்ஸுக்கு படிக்கும்போதே வந்து ப்ரிலிமினரியோட போர்ஷன் வந்து அதிலே வந்து கவர் ஆகிடும். அது இல்லாமல் தியரிட்டிக்கல் டைப்புக்கு எழுதுறதுக்கு நிறையா படித்தா மட்டும்தான் உங்களால் வந்து அதுக்கு உண்டான ஆன்சர் வந்து தொகுத்து எழுத முடியும். அது மட்டும் இல்லாமல் மூணு பேப்பருங்கும்போது போர்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வந்து போர்ஷன்ஸ் கவர் பண்ணணுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மெயின்ஸுக்கு வந்து படித்து தான் ஆகணும். அது இல்லாமல் மெயின்ஸில் இருந்து தான் நிறையா டாபிக் வந்து ப்ரிலிமினரிக்கு வருது முன்ன சொன்ன மாதிரியே. ஸோ மெயின்ஸ் சிலபஸ் வந்து preliminary எடுத்து வைப்பாங்க. அதனால் வந்து மெயின்ஸுக்கு படிக்கணும் நீங்கள். அடுத்த ரீசன் வந்து ரிட்டன் ப்ராக்டிஸ் வந்து வேணும் கண்டிப்பாக. ப்ரிலிமினரிக்கு படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ரிட்டன் ப்ராக்டிஸ் வந்து கிடைக்காது. மெயின்ஸுக்கு படிச்சுட்டு அதை எழுதி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ரிட்டன் ப்ராக்டிஸ் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மெயின்ஸுக்கெலாம் வந்து சம்மு வந்து எதுவும் ஷார்ட்கட்லாம் வந்து போட முடியாது. நீங்கள் வந்து சம்மை வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணி ஸ்டெப்ஸ் அப்ளை பண்ணி தான் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஷார்ட்கட்டில் எப்படி போடணும்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணி எப்படி போடுவோங்கிறதும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இதுக்காக வந்து நீங்கள் வந்து மெயின்ஸ் வந்து படித்து தான் ஆகணும். ஆறாவதாக சொல்ல போகிற விஷயம், நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கணுன்னா ப்ரிலிமினரியை விட மெயின் வந்து ரொம்ப முக்கியம். மெயின்ஸு மெயின்ஸில் பாஸ் ஆனால் தான் வந்து உங்களால் வந்து போஸ்டிங் வந்து போக முடியும். உங்கள் ப்ரிலிமினரியில் பாஸ் ஆகிட்டு நான் மெயின்ஸில் பாஸ் ஆகலை அப்படின்னா உங்களால் வந்து போஸ்டிங் போக முடியாது. இந்த வருஷம் ப்ரிலிமினரியில் பாஸ் ஆகிட்டங்கிறதுக்காக அடுத்த வருஷம் வந்து திருப்பி வந்து உங்களை வந்து மெயினுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. திருப்பி நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வந்து preliminary தான் வந்து எழுதணும். ஸோ நீங்கள் வந்து மெயின்ஸுக்கு படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாம் வந்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரிட்டன் ப்ராக்டிஸ் கொண்டுட்டு வாங்க. ஆன்லைனில் நிறையா மார்க் டெஸ்ட்டஸ் இருக்குது, அதை வந்து இது பண்ணுங்கள். உக்காந்து கதையாக படிங்க, உக்காந்து மக்கப் பண்ணாதீங்க. ஷார்ட்கட்ஸை தேடி போகாதீங்க. ஷார்ட்கட்ஸ் வந்து உங்களை வந்து ஒயிட் காலர் ஜாப் வாங்கி தராது, உங்களுக்கு வந்து ஆஃபீஸர் ஆகிற தகுதியை வந்து கொண்டுட்டு வராது. ஸோ எல்லாத்தையும் புரிஞ்சிக்கிட்டு கதையாக படிங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் கொஸ்டினை வந்து நல்லா டீப்பாக படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஆன்சர் எழுதுங்க. கொஸ்டின்லேயே நிறையா டைப் இருக்குது, அதை பற்றி வீடியோ பார்ப்போம். என்னோடய மொக்க வாய்ஸை கேட்டு இவ்வளோ தூரம் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Tata, bye bye.